மாணவர்களே, அடுத்து பார்த்தீங்கன்னா ஏழாவது கணக்கு 2 மதிப்பெண் வினாக்களில் ஒரு தரவின் திட்ட விலக்கம் மற்றும் மாறுபாட்டுக்கெழு ஆகியன முறையே 1.2 மற்றும் 25.6 எனில் அதன் சராசரியை காண்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அப்போ திட்ட விலக்கம்ங்கிறது சிக்மா கொடுத்துட்டாங்க, மாறுபாட்டுக்கெழு எவ்வளவு 25.6 கொடுத்துட்டாங்க. எக்ஸ் பாரை வந்து நம்ம கண்டுபிடிக்கணும். அப்போ நம்ம கொடுத்துருக்கிறத ஃபஸ்ட்டு எழுதிருங்க. சிக்மா திட்ட விலக்கம் எவ்வளோன்னு கொடுத்துருக்காங்க நமக்கு 1.2ன்னு நம்ம கொடுத்துட்டாங்க. அதே மாதிரி சிவி மாறுபாட்டுக்கெழு எவ்வளோன்னு கொடுத்துருக்காங்க 25.6ங்கிறத கொடுத்துட்டாங்க. இப்போ நாம் ஃபார்முலாவை எழுதணும். சிவி ஈக்குவல் டு என்ன எழுத போகிறோம்? Sigma by X bar into 100 அப்படிங்கிறத ஃபார்முலா. இப்போது இதில் பிரதியிட்டோம்னா ஆன்சர் வந்துடும். இப்போது சிவிக்கு பதிலாக என்ன போட போகிறோம்? 25.6 அந்த நேரம் அதுக்கு நேராக எழுதிருங்க. அடுத்து சிக்மாவுக்கு பதிலாக இங்கே என்ன இருக்குது? 1.2. நம்ம கண்டுபிடிக்க வேண்டியது என்ன? எக்ஸ் பார் தான் கண்டுபிடிக்கணும், சராசரியை கண்டுபிடிக்கணும். அப்போ எக்ஸ் பாரை அப்படியே எழுதிருங்க, நேராக எழுதிருங்க. நமக்கு தேவையானது எது கண்டுபிடிக்கணும்? எக்ஸ் பார் தான் கண்டுபிடிக்கணும், சராசரி. அப்போ எக்ஸ் பார் அப்படியே எழுதிட்டு அப்போது 1.2 டிவைடட் பை எவ்வளோன்னு எழுத போகிறோம்? 25.6 பெருக்கல் எவ்வளவு? 100. சரியா? இப்போ இது எழுதியாச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அடுத்த ஸ்டெப் என்ன பண்ண போகிறோம்? அதே எக்ஸ் பார் அப்படியே எழுதுங்க. எழுதிட்டு இந்த 1.2 10ஆல் பெருக்கணும் அப்படின்னா என்ன ஆயிரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்தானம் தள்ளி 12ன்னு ஆகும். இதுவும் 10ஆல் கீழே 10ஆல் பெருக்கும்போது இது எவ்வளோ ஆயிரும்? 256ன்னு ஆயிரும். இந்த பெருக்கல் 100 அப்படியே எழுதிக்கிங்க. இப்போது இதை கேன்சல் பண்ணணும். இதை கேன்சல் பண்ணால் ரெண்டால் கேன்சல் பண்ணால் 6 2 12. இதை கேன்சல் பண்ணால் நமக்கு என்ன வரப்போகுது? 1 2 2 2 2 4 மீதி 1 8 2 16 128. அப்போ இதை கேன்சல் பண்ணால் எவ்வளவு? 3 2 6. இதை கேன்சல் பண்ணால் 6 6 2 12 4 2 8 கேன்சல் பண்ணியாச்சு. அதுக்கடுத்து இந்த ரெண்டையும் பாருங்கள், இந்த ரெண்டும் ரெண்டால் கேன்சல் ஆகும். இது எவ்வளவு? 3 2 6 2 2 4. இதை கேன்சல் பண்ணிங்கன்னா 50 2 100ன்னு ஆகும். மறுபடியும் இதே ரெண்டால் கேன்சல் பண்ணால் எவ்வளோ வரும் நமக்கு? 16 2 32. இதை கேன்சல் பண்ணால் நமக்கு எவ்வளோ வந்து 25 2 50. சரியா? அப்போ என்ன வரும் பார்த்தீங்கன்னா எக்ஸ் பார் ஈக்குவல் டு 25ஐயும் 3ஐயும் பெருக்கிட்டிங்கன்னா எவ்வளோ வரும் நமக்கு? 75. 25 3 எவ்வளோ? 75. அப்போ 75 பை என்ன வரும் நமக்கு? 16 அப்படிங்கிறது வரும். இப்போ இந்த 75 பை 16 நம்ம எதால் 75 எதால் வகுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 16ஆல் வகுக்கணும். அப்போ 16ஆல் வகுக்கும்போது 16 6 அதிகமாக 16 5 80, 16 4 எவ்வளோ வரும்? 4 16 64. அப்போது 5ல் 4 வச்சுன்னா 1, 7 6 வச்சுன்னா 1, மறுபடியும் 0 சேர்த்திக்கிங்க. மறுபடியும் பார்த்தீங்கன்னா இது 110ன்னு வந்துருக்குது. அப்போ 110ன்னா 6 16 96, 7 16 112 வந்துடும். அப்போ 6 16 புள்ளிக்கு அப்புறம் புள்ளி வச்சுட்டு 6 16 96. அப்போ 4 இங்கே எவ்வளோ இருக்குது? 10. இங்கே 1 கொடுத்துட்டோம். 10ல் 9 வச்சுட்டா 1. சரியா? மறுபடியும் 0 சேர்த்திக்கிங்க. இப்போ 140ன்னு ஆகுது. அப்போது 8 16 எவ்வளவு? 128. அப்போ என்ன வரும்? 10ல் 8 போச்சுன்னா 2, 3ல் 2 போச்சுன்னா 1. இப்போ இங்கே 0 சேர்த்திருங்க. சரியா? அப்போது அடுத்தது எவ்வளவு? 120ன்னு வருது. அப்போ 7 16 எவ்வளவு? 112. சரியா? 10ல் 2 போச்சுன்னா 8. சரியா? இப்போது புள்ளிக்கு அப்புறம் 3 ஸ்தானம் கண்டுபிடிச்சிட்டோம். அப்போ எக்ஸ் பார் ஈக்குவல் டு என்ன எழுதலாம்? 6.4.6. இங்கே ஒரு 8 புள்ளிக்கு அப்புறம் 5 வர்றதுனால நம்ம என்ன அப்படின்னு பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா இதோட 1 சேர்த்திக்கலாம். அப்போது 9. சரியா? அதாவது இதுக்கப்புறம் புள்ளிக்கு அப்புறம் இந்த ஸ்தானம் வந்து பார்த்திங்கன்னா 5, 5க்கு மேலே இருந்ததுன்னா முன்னாடி இருக்கிற நம்பரோட என்ன பண்ணிக்கலாம்? 1 ஆட் பண்ணிக்கலாம். அப்படிங்கிறதுனால எக்ஸ் பார் ஈக்குவல் டு என்னென்னு வருது நமக்கு? 4.69. இதை சராசரி நம்ம கண்டுபிடிச்சிட்டோம்.
Spicy.
மாணவர்களே, அடுத்து எட்டாவது கணக்கு. ஒரு தரவின் திட்ட விலக்கம் மற்றும் சராசரி ஆகியன முறையே 6.5 மற்றும் 12.5 எனில் மாறுபாட்டு கிழிவை காண்க. இது எல்லாமே பார்த்திங்கன்னா ஒரு சில கணக்குகள் பார்த்திங்கன்னா ஒரே ஃபார்முலா தான், அதில் வெவ்வேறு மதிப்புகளை மாற்றி மாற்றி கண்டுபிடிக்கிறோம். ஒன்றா சராசரி கண்டுபிடிப்போம், இல்லைன்னா திட்ட விலக்கம் கண்டுபிடிப்போம், இல்லைன்னா மாறுபாட்டு கிழிவு கண்டுபிடிப்போம். இப்படி மாற்றி மாற்றியே கண்டுபிடிக்கிறது தான் ரொம்ப எளிமையானது. ஜஸ்ட் கொஞ்சம் புரிஞ்சுக்கிட்டோம்னா ஈஸியாக செஞ்சிடலாம் இந்த கணக்கை. இப்போ பார்த்தீங்கன்னா திட்ட விலக்கம்னா என்னென்னு நான் சொல்லியிருக்கேன், சிக்மா. அப்போ எவ்வளோ? 6.5 அவனே கொடுத்துருக்கான். சராசரி என்னென்னு கொடுத்துருக்குறாங்க, 12.5ன்னு அவங்களே கொடுத்துட்டாங்க. இப்போ நமக்கு என்ன ஃபார்முலா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி நம்ம எழுதுனது தான், CV equal to sigma by X bar into என்னென்னு எழுதுவோம், 100ன்னு எழுதுவோம். இப்போ சிவியோட தான் நம்ம கண்டுபிடிக்கணும். சிவி தான் இதில் கண்டுபிடிக்கவே சொல்லியிருக்காங்க. அப்போ என்ன எழுதுவோம்? சிக்மா எவ்வளவு? 6.5. இது எவ்வளவு? 12.5. பெருக்கல் எவ்வளவு? 100. சரியா? இப்போது இந்த 6.5 10ஆல் பெருக்கினீங்கன்னா என்னவா மாறிடும்? 65. ஒரு ஸ்தானம் தள்ளி புள்ளி. இப்போ இதையும் 10ஆல் பெருக்கணும்னா என்னவா மாறிடும்? ஒரு ஸ்தானம் தள்ளி புள்ளி வச்சோம்னா 125 முழு எண்ணாக மாறிடும். இந்த 100 அப்படியே எழுதிக்கிங்க. சரியா? இப்போது நாம் என்ன பண்ண போகிறோம்னா இதையே கேன்சல் பண்ணி கண்டுபிடிக்க போகிறோம். இந்த ரெண்டு எல்லா நம்பருமே 5ஆல் கேன்சல் ஆகும். அப்போ இதையே கேன்சல் பண்ணினா எவ்வளோ வரும்? 25 5 125. இதையே கேன்சல் பண்ணால் 13 5 எவ்வளவு? 65. அதுக்கப்புறம் இதையும் இதையும் கேன்சல், இந்த ரெண்டு நம்பரும் 5ஆல் கேன்சல் ஆகும். எவ்வளவு? 5 5 25. இது எவ்வளவு? 20 5 100. இது அளவு 20 5 100ன்னு ஆகும். இதை மறுபடியும் கேன்சல் பண்ணிங்கன்னா எவ்வளவு? 4 5 20. அப்போது 13 நாள் எவ்வளவு? 52. அப்போ சிவியோட வேல்யூ எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா 52. ரொம்ப எளிமையான முறையில் இந்த கணக்கை நம்ம கண்டுபிடிச்சிடலாம்.
மாணவர்களே, அடுத்து பார்த்தீங்கன்னா 9வது கணக்கு. அதே மெத்தேடில் உள்ள ஒரு கணக்கு தான். ஒரு தரவின் சராசரி மற்றும் மாறுபாட்டுக்கெழு முறையே 15 மற்றும் 48 எண்ணில் திட்ட விலக்கத்தை கண்டுபிடிக்க சொல்லிக்கிறாங்க. அப்போ இதில் சராசரிங்கிறது என்னன்னு நம்ம சொல்லிக்கிறோம், எக்ஸ் பார்னு சொல்லிக்கிறோம். அப்போ எக்ஸ் பார் அளவு 15. அடுத்தது என்ன கொடுத்துருக்குறாங்க? மாறுபாட்டுக்கெழு. மாறுபாட்டுக்கெழு என்னென்னு கொடுத்துருக்குறாங்க நமக்கு 48. நமக்கு ஃபார்முலா என்ன? CV equal to sigma by X bar into 100. அப்போ எது எது கொடுத்துருக்காங்களோ அதுக்கு நேராக அந்த மதிப்புகளை பிரதியிடுங்க. 48. அப்போது சிக்மா தான் கண்டுபிடிக்கணும், திட்ட விலக்கம் தான் கண்டுபிடிக்கணும். எக்ஸ் பார் அளவு நமக்கு 15 பெருக்கல் 100. சரியா? அப்போ சிக்மா தான் வேணும். அப்போது இது வகுத்தலில் இருக்கிறது மேலே என்ன ஆயிரும்? பெருக்கல்லில் வந்துடும். இது பெருக்கல் இருக்கிறது என்ன ஆயிரும்? இது கீழே வகுத்தலுக்கு வந்துடும். சரியா? அப்போது இது என்ன? சிக்மா. இது மறுபடியும் அப்படியே நமக்கு தகுந்த மாதிரி நேராக எழுதிக்கலாம். 48 பெருக்கல் 15 பை என்னது? 100. சரியா? இப்போது இதையே கேன்சல் பண்ணி நாம் கண்டுபிடிக்கணும். அப்போது இதில் பாருங்கள், இந்த ரெண்டு நம்பரும் எந்த நம்பரால் கேன்சல் ஆகும்? 50 2 100. இதை கேன்சல் பண்ணினா 2 2 4, 4 2 8, ரெண்டால் கேன்சல் பண்ணிட்டோம். இதை மறுபடியும் ரெண்டால் கேன்சல் பண்ணினா 25 2 50. இதை கேன்சல் பண்ணினா 12 2 24. அப்போ மறுபடியும் இந்த ரெண்டு நம்பர் அஞ்சால் கேன்சல் ஆகும். ஐயஞ்சு 25, இதளவு மூவஞ்சு 15. அப்போ என்ன வரும்? 12 3 36 பை 5ங்கிறது தான் இது. இதை நம்ம மறுபடியும் சுருக்கி கண்டுபிடிக்கலாம். இப்போ 36 அஞ்சால் நம்ம என்ன பண்ணணும்? வகுக்கணும். சரியா? இப்போ 36 அஞ்சால் வகுக்கிறோம். எவ்வளவு? ஏழஞ்சு 35, 6ல் 5 போச்சுன்னா 1, புள்ளி வச்சுங்க. அப்போ 0 சேர்த்து 2 5 10. அப்போது ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா சிக்மா ஈக்குவல் டு 7.2. திட்ட விலக்கம் எவ்வளோ நமக்கு கிடச்சிருக்கு? 7.2.